யாழ்ப்பாணம் hindu கல்லூரி 3 பிரபல்யமான கோவில்களுக்கு திருவிழாக்களை செய்து வருகின்றது. ஒன்று திருக்கேதீஸ்வரம் ஆலயத்திலே திருவிழா ஒன்று செய்கின்றது. அதே போன்று நகுலேஸ்வரத்திலே ஒரு திருவிழாவை செய்கின்றது. அதே போன்று நயினாதீவு நாகபூசணி அம்மனிலே நவராத்திரி பூசையின் இரண்டாம் நாள் திருவிழாவை யாழ்ப்பாணம் hindu கல்லூரி வழமை போல செய்து கொண்டு வருகின்றது. அந்த திருவிழாவை செய்வதற்காக 80 மாணவர்களும் 5 ஆசிரியர்களும் ஒரு பெரிய 65 ஆசனங்களை கொண்ட ஒரு பெரிய பஸ்ஸிலே நயினாதீவுக்கு சென்றார்கள். சகல அனுமதிகளும் புறப்பட்டு செல்லப்பட்டது. அங்கு நயினாதீவு அம்மன் கோவிலே திருவிழா நவராத்திரி பூசை இரண்டாம் நாள் நிகழ்வை முடித்துக்கொண்டு மதிய உணவையும் அருந்திய பின்னர் போட்டிலே ஏறி மீண்டும் குறிகட்டுவான் பாலத்திற்கு வந்து பின்பு எங்களுடைய பஸ் ஒரு தரிப்பிடத்திலே தான் நிப்பாட்டுவது வழமை. அந்த தரிப்பிடத்திற்கு ஆசிரியர் சென்று அந்த பஸ்ஸை அழைத்து வந்த போது அழைத்து வந்து இங்கு குறிகட்டுவான் கடைகள் உள்ள பகுதியில் வைத்து மாணவர்களை ஏற்றுகின்ற போது அந்த பஸ் சாரதி நிப்பாட்டி பின்பக்கத்தால் ரிவர்ஸ் எடுப்பதற்கு முனைந்த போது ஒரு மாணவன் அதிலே கால் தடக்கப்பட்டு விழ வேண்டி ஏற்பட்டது. ஆனால் அதை டிரைவர் கவனிக்கவில்லை. அந்த முன் சில்லு அவருடைய உடம்பிலே முதுகிலே தலையிலே முழுமையாக ஏறியதனால் அந்த இறப்பு ஏற்பட்டது. அதன் பின்பு அதிபராகிய நான் யாழ்ப்பாணத்திலிருந்து அந்த இடத்துக்கு சென்று நீதவானன் அவர்களை வரவழைத்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அங்குள்ள கடற்படையினர் உதவியுடன் அந்த சடலம் கொண்டு வரப்பட்டு மரண விசாரணைகள் யாவும் முடிவடைந்த பின் இரவு 8:30 மணியளவில் அவருடைய உரியவரிடம் அது கையளிக்கப்பட்டது. இதற்கான செலவுகள் எல்லாவற்றையும், அந்த மரண செலவுகள் ஏனைய செலவுகள் எல்லாவற்றையும் யாழ்ப்பாணம் hindu கல்லூரி ஏற்றுக்கொண்டது. எங்களுடைய இந்த வரலாற்றிலே, எங்களுடைய எனது சேவைக்கால வரலாற்றிலும் இப்படியான சம்பவம் ஒன்றை நான் சந்தித்ததில்லை. மிகவும் ஒரு துக்ககரமான ஒரு நிகழ்வு. இன்று நாங்கள் பாடசாலையை முற்றாக மூடி துக்க தினத்தை அனுஷ்டித்தோம். மேலும் இறுதிக்கிரியைகளிலே நாங்கள் ஆசிரியர்கள் மாணவர்கள் எல்லோரும் பங்கு பெற்றிருந்தோம். இறுதிக்கிரியைகள் நடைபெற்றன.
எங்களுடைய பாடசாலையை பொறுத்தவரையில் 9 மாணவன் மிகவும் நல்ல ஒரு மாணவன். இப்படியான ஒரு நிலையிலே சென்றது எங்களுக்கு மிகவும் ஆழ்ந்த கவலையையும் எமது கல்லூரிக்கு ஒரு பெரிய பேரிழப்பாகவும் கருதப்படுகிறது.
இதுதான் பிரச்சனை. இந்த
இது அந்த சீதரிகாரன் தான் அதை கொடுத்தது. சீதரிகாரன்.
அது அந்த நோட்டீஸையும் அதில் இணைச்சிடுங்க.
இந்த ஒட்டி விடு. நீ போகிறேன் காய்ச்சி போடு.